நாட்டையே ஆட்சி செய்கிற ஒரு அரசர் நிம்மதியே இல்லைன்னு ஒரு ஞானிட்ட போய் சொல்கிறாரு. அவர், உன்னோட கடமைகளை சரியாக செய்றியா அப்படின்னு கேட்குறாரு. ம், என் நாடு ரொம்ப செழிப்பாக இருக்குது, நான் ரொம்ப நேர்மையாக ஆட்சி செய்கிறேன், என் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க, எனக்கு மட்டும் இந்த அரச பதவியில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நிம்மதியே இல்லாத அந்த பதவி உனக்கு எதுக்கு, என்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு ஞானி கேட்க, அரசரும் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஞானி கேட்குறாரு. நான் எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு வேலையை பார்த்து அதில் வர்ற வருமானத்தில் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. நீ புதுசாக ஒரு வேலையை செய்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே செய்துட்ருக்க வேலையவே செய். இந்த நாடு என்னோடது, அதை ஆட்சி செய்கிற வேலை மட்டும் உன்னோடது, என்னோட பிரதிநிதியாக நீ இரு, நான் அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞானி கிளம்பிட்டாரு. ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப வர்றாரு. அரசர் ரொம்ப சந்தோஷமாக அவரை வரவேற்று விருந்து உபசாரம்லாம் செய்துட்டு நாட்டோட கணக்கு வழக்குகளை எடுத்து காட்டுறாரு. அதெல்லாம் அப்படி ஒரு ஓரமாக வைப்பா, நீ எப்படி இருக்க அப்படின்னு ஞானி கேட்குறாரு. நான் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. நீ முன்னாடி செய்த வேலைக்கும் இப்போ செய்துட்டு இருக்க வேலைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு ஞானி கேட்குறாரு. இல்லைன்னு அரசர் சொல்கிறாரு. பின்ன அப்போ இல்லாத நிம்மதி இப்போ எப்படி வந்துச்சுன்னு ஞானி கேட்க அரசருக்கு தெரியல. ஏன்னா அப்போ இந்த ஆட்சி என்னோடது, அதை சார்ந்த பொறுப்புகள் எல்லாமே என்னோடது, அதை நான் எப்போவுமே சரியாக பார்த்துக்கணும், எந்த தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்ற மன அழுத்தம் தான் உன்னை நிம்மதியாக இருக்க விடலை. இப்போது இது எல்லாமே வேற ஒருத்தவங்களோடது, நான் என்னோட வேலையை செய்கிறேன் அப்படின்ற மனநிலை வந்துட்டதுனால உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுது அப்படின்னு ஞானி சொல்லும் போது தான் அரசருக்கும் அந்த உண்மை புரிஞ்சுது. ஸோ ஒரு குடும்பமோ நிர்வாகமோ அதோட எல்லா பொறுப்புகளுமே என்னோடது, மொத்த பாரத்தையும் நான் தான் சுமக்கணும், என்ன சிக்கல்கள் வந்தாலும் நான் தான் சரி செய்யணும் அப்படின்னு நினச்சா அது நமக்கு பாரமாக தான் இருக்கும். என் கடமைகளுக்காகவும் பொறுப்புகளுக்காகவும் நான் செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன், நடக்க வேண்டியதை இறைவன் பார்த்துப்பான் அப்படின்ற மனநிலை வந்தாதான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா இங்கே எந்த ஒரு விஷயமும் நம்ம மூலமாக நடக்க போகுதே தவிர நாம் நடத்தி வைக்க போகிறதில்ல. ஸோ நம்மளை நாமளே ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காமல் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம்.